இது வண்ணத்து பூச்சிகளின் குழந்தை படைப்பாளிகள் தளம்.
திருமதி எம் எல் டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பெருமை வழங்கும் வண்ணத்துப்பூச்சிகள் பொட்காஸ்டில் இந்த வார நாற்பத்தி இரண்டாவது தேர்மிட்ட நிகழ்ச்சியை உங்களுக்கு தொகுத்து வழங்குவது நான் உங்கள் காசே கதிரவன்.
நான் உங்கள் காசே பபிதாலினி. புதுச்சேரி அரியாங்குப்பம் மணவெளி அரசு தொடக்கப் பள்ளியில் பயிலும் மூன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகள் கதை சொல்லிகளாக வரப்போறாங்க. சரி அண்ணா, ஃபர்ஸ்ட் யாரு கதை சொல்ல போறாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
தெரியாதே.
யாரு சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியுமே.
தெரிஞ்சா சொல்லு.
அகத்தியா தான் சொல்ல போறாங்க. வாங்க கேட்கலாமா?
கேட்கலாமே.
My name is Agathiya. I'm studying in third standard A section. நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊர்ல ஒரு காடு இருந்துச்சாம். அங்க ஒரு வீடு இருந்துச்சாம். அந்த வீட்டில் ஒரு பூனை இருந்துச்சாம். அந்த பூனை ஒ- ஒரு இன்னொன்று ஒரு காட்டுக்கு போச்சாம். அந்த காட்டுல நிறைய மிருகங்கள்லாம் இருந்துச்சாம். அந்த மிருகக்கிட்ட ஜிராஃபியை பார்த்துட்டு, ஜிராஃபி ஜிராஃபி, என்னை உ- உன் நண்பனா சேர்த்துக்கிறியா அப்படின்னு கேட்டுச்சான். நீ- நீ உருவத்தில் சின்னதாக இருக்க, அதனால சே சே நீ உருவத்தில் சின்னதாக இருக்க, அதனால உன் உன் கூட என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் அதே காட்டில் ஒரு சிங் ஒரு எலி இருந்துச்சான். அந்த எலிக்கிட்ட போய் கேட்டுச்சான், எலியே எலியே, நீ நீ என்னை நண்பனா ஆக்கிக்கிறியா அப்படின்னு கேட்டுச்சான். அந்த எலிக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சான். அ- அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பேர் முயல், நரி, ஓநாய், நாய், இன்னொன்று ஒரு பூனை இருந்துச்சான். அப்புறம் அந்த பூனை அந்த எலி சரி நான் உன்னை நண்பனா ஏற்றுக்கிறேன்னு சொல்லிச்சான். அப்புறம் அந்த பூனை வீடு எங்கன்னு கேட்டுச்சான். வீடு இல்லாமல் நம்ம எப்படி வாழறதுன்னு கேட்டுச்சான். அ- அதுக்கு எலி சொல்லிச்சான், பூனையே பூனையே, எங்களுக்கு ஒரு வீடு இருக்கு. அதுக்கு ஒவ்வொரு ஒவ்- ஒரே வீடு தான் இல்லை, சேம் சேமாக ஒரு இ- ஒரு ரூம் இருக்கும். அங்கே நம்ம நாலு பேர் நம்ம எல்லாரும் படுத்துக்கலாம். ஆனால் உனக்கு மட்டும் பெட்டே இல்லை, ரூமே இல்லை, நீ என் கூட படுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லிச்சான். சரி நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு பூனை கேட்டுச்சான். அதுக்கு அதுக்கு இன்னொன்று பூனை சொல்லிச்சான், ஏய் நான் இவெல்லாம் வேண்டாம்ப்பா, நம்ம ஒரு பூனே போதும், வேற யாராவது சேர்த்துக்கலாம். அந்த பூனை சொல்லிச்சான். வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிச்சான். அந்த எலி அந் அந்த அஹ், திருப்பி அந்த பூனை சொல்லிச்சான், நம்ம இதுக்கெல்லாம் ஒத்து வராது, நம்ம யாராவது பெரிய ஆளாக சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லிச்சான். ஐ நம்ம அந்த எலி சொல்லிச்சான், ஐ நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தானப்பா, இவங்களையும் சேர்த்துக்கலாம், அப்புறம் இவங்க சேர்த்துக்கிட்டா நம்மளுக்கு நிறையா நண்பர்கள் சேர் சேர்ந்துடுவாங்க, அப்போ நம்ம எல்லா இந்த காட்டில் இருக்க மிருகங்களை எல்லாம் சந்தோஷமா இருப்போம். ஒரு நாள் அது போயிட்டு அந்த எலி தனியாக நண்பர்கள்லாம் செத்துட்டாங்களாம். அந்த எல்லா அந்த பூனை குட்டியும் இந்த பூனையும் அந்த எலியும் மட்டும் போச்சு போச்சான். அப்போ ஒரு மரத்துக்கடியில் போய் உக்காந்துச்சான். அந்த மரம் ஒரு தடவை கண்ணு அசைக்கிற மாதிரி எலிக்கிட்ட தோணுச்சான். அப்புறம் அந்த எலி திரும்பி பார்த்துட்டு பூனை கிட்ட சொல்லிச்சான், பூனையே பூனையே அந்த மரத்தை பாத்தியா, கண்ணு சுட்டுது, அதுக்கு வாயெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு ஐயோ ஆமா பூனை சொல்லிச்சான், ஐயோ ஆமா இது கண்ணுலாம் இருக்கு, நம்ம இந்த மரத்துக்கு இந்த மரத்தையும் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கலாம், இதுக்கு கண்ணுலாம் இருக்கு. அதனால பூனை சொல்லிச்சா, எலி சொல்லிச்சா, இதையும் நம்ம ஃப்ரெண்ட் ஆக்கிட்டா இந்த டெய்லியும் இந்த மரத்துக்கே வந்து உக்காந்திக்கலாம், ஜாலியாக நம்ம நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக இங்கே வந்து உக்காந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ அந்த சத்தம் கேட்டுச்சே, சத்தம் கேட்டு அந்த மரம் ஏஞ்சிட்டான். ஏஞ்சி பேசிச்சான், ஐ என் என்னையும் நண்பராக சேர்த்துக்கிறீங்களாப்பா அப்படின்னு சொல்லிச்சான். சரி நான் நான் உன்னை நண்பராக சேர்த்துக்கிறதுக்கு எப்பயோ முடிவு பண்ணிட்டேன், எங்கள் நண்பராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சான். Thank you.
Agathiya பாப்பா சூப்பராக கதை சொல்லியிருக்கீங்களே, ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி நல்லா கதை சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு எங்கள் வண்ணத்து பூச்சி குழு சார்பாக பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். இப்போ அடுத்து யாரு கதை சொல்ல போறான்னு தெரியுமா பபிதா உனக்கு?
தெரியாதே.
ஆனால் எனக்கு தெரியுமே.
யாரு?
நம்மளுடைய கார்த்திகை செல்வன் தான். இப்போ வாங்க அவங்க என்ன கதை சொல்றான்னு கேட்போமா?
கேட்கலாமே.
My name is U Karthigai Selvan. நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு எறும்பு தண்ணி குடிக்கிறேன் ஆட்டுக்கு போனோடனே ஒரு வெள்ளம் அடிச்சிச்சான். அந்த வெள்ளத்துல அந்த எறும்பு தண்ணியிலே அடிச்சிட்டு போச்சான். அதை பார்த்த ஒரு புறா அதுக்கு ஒரு இலையை பிச்சு தந்துச்சான். அது மேலே ஏறி அது கரைக்கு வந்துச்சான். நன்றி புறான்னு சொல்லிட்டு அதோட வீட்டுக்கு போயிடுச்சான். அடுத்த நாள் பார்க்க போற ஒரு வேடன் வந்து அந்த புறாவை அந்த புறாவை கொல்ல பார்த்தான் அம்ப வச்சு. அப்ப அந்த எறும்பு அந்த புறா பார்த்தோன்னே பறந்து போன பறந்து போயிடுச்சு. அதை பார்த்த அந்த புறா அந்த எறும்பு அந்த வேடனை கடிச்சு கடிச்சு அது நாண்டு போய் கடிச்சு அந்த அந்த வேடன் கீழே விழுந்துட்டானா.
ம். ம். ம்.
அதை பார்த்து அந்த புறா சந்தோஷப்பட்டு நந்தி எறும்பே என்னை காப்பாத்தனுக்கு நந்தின்னு சொல்லிட்டு அது பறந்து போயிடுச்சு அதோட வீட்டுக்கு.
ம். ம். அவ்வளோதானா?
சூப்பர் சூப்பர் கார்த்திகை செல்வன், நீங்க மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு இந்த கதை மூலமா அழகா சொல்லிருக்கீங்க. நீங்க சொன்ன கதையை கேட்கும் போது எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வந்துச்சு. அது என்ன பாட்டுனா, நன்மை ஒன்று செய்தீர்கள் நன்மை விளைந்தது, அட தீமை ஒன்று செய்தீர்கள் தீமை விளைந்தது. தீமை செய்வதை விட்டுவிட்டு நன்மை செய்வதை தொடருங்கள், தீமை செய்வதை விட்டுவிட்டு நன்மை செய்ததை தொடருங்கள்.
வாவ் பபிதா, பாட்டெலாம் சூப்பராக பாடுறியே. சரி, இப்போ அடுத்து யார் சொல்ல போகிறா?
யாருன்னா நம்ம யுவஸ்ரீ பாப்பா தான் சொல்ல போறாங்க. கேட்கலாமா?
கேட்கலாமே.
My name is Yuvasri. My standard is second standard B section. ஒரு ஊரில் ஒருத்தங்க வந்து கேப்பு விற்றுன்னு இருந்தாங்களாம். அப்போ டயர்டாக இருக்குன்னு ஒரு மரத்துக்கீழே போய் படுத்துன்னு இருந்தாங்களாம். அப்போ அந்த மரத்து மேலே நாலு குரங்கு இருந்துச்சுன்னா, அந்த அது படுத்து நிற்கும் போது அங்கே வந்து இந்த நாலு குரங்கும் தொப்பி எடுத்து அவங்க வச்சுருந்தாங்களாம்.
ம்.
அவர் வந்து எங்கே தொப்பின்னு பார்த்தாராம். அப்போ மேலே பார்க்கும்போது மேலே நாலு குரங்கும் தொப்பியை போட்டுருந்துச்சாம்.
ம்.
அவர் கஷ்டப்பட்டு நின்றாராம். அப்போ ஒரு ஐடியா கிடச்சின்னு சொல்லி அந்த குரங்கு வச்சு நைட்டு படுத்து தூங்கிடுச்சான்.
ம்.
அப்போ அவர் நைட்டு அந்த மரத்துக்கீழ வந்து அந்த கேப் எடுத்துன்னு போயிட்டார்.
ம். போயிட்டாரா?
சூப்பர் சூப்பர் யோசிச்சு பாப்பா, உங்கள் கதை ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதில் நம்ம என்ன தெரியுதுன்னா, வியாபாரம் பார்க்கும்போது ராத்திரி தூங்கும்போது நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன்னா இல்லைன்னா சில பேர் திருடிட்டு போயிடுவாங்க, இல்லை ஏமாற்றிடுவாங்க. அதனால உங்களுக்கு எங்கள் வண்ணத்து பூ பூச்சிக்குழு சார்பாக வாழ்த்துகளும் பாராட்டுகளும். இப்போ அடுத்து யார் கதை சொல்ல போகிறாங்க தெரியுமா? நம்ம பிரியதர்ஷினி பாப்பா தான். வாங்க, என்ன கதை சொல்லலான்னு கேட்கலாமா?
ம் கேட்கலாமே. எனக்கு ரொம்ப கேட்கணும்னு ரொம்ப ஆவலா இருக்கு. கேட்கலாமா?
My name is Priyadarshini. My my standard name is third standard.
ம்.
ஒரு ஊரில் ஒரு சிங்கம் இருந்துச்சாம்.
ம்.
அந்த சிங்கம் இந்த ஒரு புலிகிட்ட வந்து என் ரெண்டு பேர் நண்பராக இருக்கலாமான்னு கேட்டுச்சான்.
ம். ம். ம்.
அதுக்கு அந்த புலி வேண்டான்னுச்சான்.
ம்.
அப்புறம் அந்த சிங்கம் சரின்ட்டு போயிடுச்சான்.
ம்.
போனோடனே யாருமே என் கூட ஃப்ரெண்ட்ஸாகவே இல்லை சொல்லிட்டு போச்சான்.
ம். ம். ம்.
அப்போ அங்கே ஒரு காக்கா பறந்து வந்துச்சான்.
ஆ.
அப்போ அந்த காக்கா எம்ப ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கலாமான்னு கேட்டுச்சான்.
ஆ. ம். ஆ.
சரின்னு சொல்லிச்சான் அந்த காக்காவும்.
ம். ம்.
சரின்ட்டு ரெண்டு பேரும் போனாங்க.
ம்.
போகும்போது ஒரு கிரடி வந்து வயலுக்குள்ள மாட்டிக்கிச்சான்.
ம். ம்.
வர முடியலையா அதால. அப்போ அந்த சிங்கம் குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அந்த வயல்லேருந்து அந்த கரடியை போயிட்டு இழுத்துட்டு வந்துச்சு வெளில. ரொம்ப thanks சொல்லிட்டு அப்போ அந்த கரடியும் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சா அந்த அந்த சிங்கத்துக்கூட. அப்போ எல்லாம் மூணு பேரும் போனாங்க நடந்து. அவங்க போகிற வழியில் அப்போ ஒரு கேர்ள் வந்தால நடந்து. அப்போ அந்த கேர்ளை பார்த்து அந்த கேர்ள் வந்து சிங்கத்தை பார்த்துட்டு பயந்து ஓடினாலாம். ஓடும் போது நான் விட்டுடு விட்டுடுன்னு ஓடினாலாம். அப்போ நான் அப்போ சிங்கம் திரும்பி பின்னாடியே திரும்பி போச்சான். திரும்பி போன திரும்பி புள்ளிட்டு போயிட்டு எங்களுக்கு எத்தனை எனக்கு இத்தனை ஃப்ரெண்டு இருக்காங்க, ரெண்டு ஃப்ரெண்டு இருக்காங்க, உனக்கு யாராச்சும் ஃப்ரெண்டாக இருக்காங்களான்னு கேட்டேன். அப்போ அது அஞ்சு ஃப்ரெண்டை காட்டுச்சான். காட்டினோடனே அப்புறம் எல்லாம் சாதனை மூணு மூணு ஃப்ரெண்ட்ஸும் அப்படியே மயங்கி அப்படியே ரொம்ப சோகமாக போனாங்களாம். சோகமாக போகும்போது அந்த ஒரு முயல் வந்துச்சான். அந்த முயல் நானும் உங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலான்னு கேட்டுச்சான். சரின்னு சொல்லிச்சான் சிங்கமும். அப்புறம் அதுக்கு மூ நாலு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்களாம். நான் ஃப்ரெண்டானோடனே போயிட்டு திரும்பி பின்னாடியே போயிட்டு அந்த புள்ளிட்ட போய் காட்டுச்சான், எனக்கு மூணு ஃப்ரெண்ட் நாலு ஃப்ரெண்டு வந்துட்டாங்க, உனக்கு நாலு ஃப்ரெண்டு தான், எனக்கு அஞ்சு ஃப்ரெண்டுன்னுச்சான். அப்போ எனக்கு அப்புறம் வந்து எல்லா ஃப்ரெண்டுங்களும் சோகமாக போச்சு. புலிகிட்ட இருந்து எல்லா ஃப்ரெண்டுமே சிங்கத்துக்கிட்ட போயிடுச்சுங்களாம். சிங்கத்துக்கிட்ட போனோடனே புலி ரொம்ப கவலைப்பட்டுச்சான், எனக்கு யாருமே ஃப்ரெண்டு இல்லை, அஞ்சு ஃப்ரெண்டு அவங்க கூட போயிட்டாங்க, இப்போ எனக்கு யாருமே ஃப்ரெண்டு இல்லை சொல்லிச்சான். அப்போ அங்கேருந்து ஒரு கா ஒரு தவளை தாவி தாவி ஓடி வந்துச்சான். அப்போ இந்த சிங்க இந்த புலி காலில் வந்து ஊர்ந்துச்சான் தாவி. அப்போ அந்த புலி பயந்து பயந்து காலால் இப்படி தள்ளுச்சான். அப்போ அந்த தவளை போயிட்டு தண்ணிக்குள்ளே ஊந்துருச்சான். தண்ணிக்குள்ளே ஊற்றோடனே இந்த தவளை வேலை மேலே வரத்துக்கு முயற்சி பண்ணிச்சான். அதால் முயற்சியே பண்ண முடியல. அதனால ஒரு வழி எடுத்துட்டு ஒருத்தர் வந்தானா, எங்க கத்துற சத்தம் கேட்குது கைன்ட்டு அந்த தவுக்குலைய வந்து எடுத்து மேலே விட்டானா. அந்த தவுக்குல போயிடுச்சான்.
சூப்பர் சூப்பர் பிரியதர்ஷினி பாப்பா, நீங்க நல்லா கதை சொல்லிருக்கீங்க. இதே மாதிரி நிறைய கதை சொல்லுங்க. எங்க வண்ணத்து பூச்சி குழு சார்பாக பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
சிந்திக்க பழகும்படி, சிரமங்கள் நீங்கும்படி, சிரிப்பு மலரும்படி, புத்தகம் படி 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 படியாய் படி, படைப்பாளியாக படி, புத்தியில் ஏறும்படி, பக்கங்கள் தொட்டு படி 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 படியாய் படி, படைப்பாளியாக படி, புத்தியில் ஏறும்படி, பக்கங்கள் தொட்டு படி.
பபி, இப்போ அடுத்து யாரு பபிதா கதை சொல்ல போறா?
சிவானி தான் கதை சொல்ல போறாங்க.
ஆனா அவங்க என்ன கதை சொல்ல போறாங்க தெரியுமா பபிதா?
ம், தெரியாதே. ஆனா அவங்க சூப்பரான கதை வச்சிருப்பாங்கன்னு மட்டும் எனக்கு தெரியும். வாங்க போய் கதைக்குள்ள கேட்கலாமா?
கேட்கலாமே.
My name is Shivani. I am studying third standard B section. ஒரு ஊர்ல ஒரு பேய் இருந்ததாம். நைட் ஆனா எல்லாரும் பின்னாடி வந்துனே இருக்குமா. நைட் ஆனா ஒரு கிணறுக்குள்ள சத்தம் கேட்குமா. அப்ப நைட்டெல்லாம் கதவு லாக் பண்ணிட்டு தூங்கிடுவாங்களாம். எனக்கு ஆச்சு பாப்பா வந்தோன்னா நைட்டு போட்டுருவாங்களாம். அடுத்தது நைட் ஆனா அந்த பாப்பாங்களை ஊத்துருவாங்களாம். அடுத்தது அதனால அந்த பே அவங்க பால் ஒரு பையன் போட்டானா எடுக்கலாம் போகும்போது ஒருத்தர் சொன்னாங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பசங்க எடுக்கலையா. நைட் ஆனா அவங்க போய் எடுத்துட்டாங்களாம். அதனால அங்க இருந்துட்டாங்களாம். மாட்டின்னு கட்டினாங்களாம். வரவே இல்லையா அவங்க. அங்க பேயாவே ஆயிட்டாங்களாம்.
சூப்பர் சிவானி பாப்பா. பேய் கதைனா எனக்கு ரொம்ப பயம் சிவானி பாப்பா. ஆனா நீங்க பயப்படாம அழகா சொல்றீங்களே, வாழ்த்துக்கள். சரி, அடுத்து யாரு கதை சொல்ல போறாங்கன்னே?
ஆ, இப்போ நம்ம தக்ஷா தான் கதை சொல்ல போறாங்க. ஆனா அவங்க சூப்பரா கதை சொல்லுவாங்க. வாங்க, அது என்ன அது என்ன கதை போய் தெரிஞ்சுக்கலாமா?
My name is Daksha. I am second, I am third standard, B section. நான் இப்போ கதை சொல்ல போகிறேன். நான் படித்த கதை, ஒரு ஊர்ல ஒரு எறும்பும் ஒரு வெட்டு கிளியும் இருந்தாங்களாம். ஒரு வெட்டு கிளி வந்து ஒரு கல்லுல படுத்து நின்றுச்சா. அப்ப எறும்பு வந்துச்சா, சாப்பாடு எடுத்துக்கின்னு வந்துச்சா. அப்போ வெட்டுக்கிளிய பார்த்து சொல்லிச்சா, நீ ஏன் பாட்டு பாடின்னு இருக்க, நீ போய் நீ போய்
நீயும் போய் வே- வேலை ஏதாச்சும் ப- குளிர்காலம் வருதுல்ல, போய் நீயும் போய் அப்- அது சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் சேர்த்து வை சொல்லிச்சான். வெட்டு கிளி கேட்காம என் வீட்டுல சாப்பாடு இருக்கு, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்னு சொல்லிச்சான். உடனே குளிர்காலம் வந்துடுச்சான். அப்போ வெட்டி கிளி கிட்ட எதுவுமே சாப்பாடு இல்லையா. அப்ப வெட்டி கிளி கிட்ட வெட்டி கிளி வந்து எறும்போட வீட்டுக்கு போய் தட்டி பார்த்துச்சான் கேட்ட. அப்போ அந்த எறும்பு கதவை திறந்துச்சான். அந்த எறும்பு நீ இந்த- அ- அந்த வெட்டு கிளி வந்து கேட்டுச்சான், நீ எனக்கு வே- சாப்பாடு தருவியான்னு. நீ ஏன் அப்ப சேர்த்து வச்சிருக்கணும், ஏன் நான் சாப்பாடு தரணும்னு கேட்டுச்சான். அப்புறம் அப்புறம் கதவை மூடிட்டு போயிடுச்சா, சாப்பாடு தர மாட்டேன்னு.
அவ்வளோதானா?
வெட்டிக்கிளி கதையா? ரொம்ப புதுசாக இருக்கே. ஆனால் இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, எதிர்காலத்துக்கு நம்ம தேவையான பொருளை சேமிக்க வைக்கணும். அதை இவங்க கதை மூலியமா நல்லா சொல்லியிருக்காங்க. தர்ஷா, வாழ்த்துக்கள். இப்போ யார் பவிதா அடுத்து கதை சொல்ல போறா?
தெரியலையே அண்ணா, நம்ம போய் கதை மூலமாவே தெரிஞ்சுப்போமா?
ஓகே, தெரிஞ்சுக்கலாம்.
கிஷோர், தேர்ட் ஸ்டாண்டர்டு ஏ. ஒரு ஊரில் ஒரு முயல்ச்சா. அது வந்து முயலும் சிறுத்தை கூடயும் ஆசை ரன்னிங் வச்சு ஓட்ட பண்ணி வச்சுச்சான். அதில் சிறுத்தை ஸ்பீடாக ஓடிச்சான். சிறுத்தை ஸ்பீடாக ஓடிச்சான். அப்போ சிறுத்தைக்கு ரொம்ப கால் வலிச்சுச்சான். ரொம்ப தூரத்தில் போகணும் கால் வலிச்சுச்சான். ஒரு மரத்துக்கீழ போய் ப பத்திக்கிச்சான். அப்போ முயல் ஸ்பீடாக போய் கடை கடன்னு போய் வின் ஆயிடுச்சான். அதுமா சிறுத்தை வருத்தப்பட்டு செகண்ட் ப்ரைஸ் ஆக்கிட்டாங்களாம்.
கிஷோர் சூப்பர். முயல் சிறுத்தை அருமை அருமையா கேரக்டர் எல்லாம் மாத்தி அழகா சொல்லியிருக்கீங்களே. எங்க வண்ணத்து பூச்சி குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். சரி, நெக்ஸ்ட் யார் கதை சொல்ல போறாங்கன்னா நம்ம சபரி தான் கதை சொல்ல போறாங்க. வாங்க கேட்கலாமா?
உங்க பேர் சொல்லுங்க.
உன் பேர் Sabari.
Sabari.
My name is Sabari.
ah Okay.
ஒரு ஊர்ல
ஆ
ஒரு வானில் இருந்துச்சான்.
ம் ஆ ஆ ஆ
அந்த வானில காக்கா வந்து வர சுத்திச்சான். அது காக்கா வந்து வர வந்து பொண்ணு பூச்சி வந்து பொண்ணு போயிட்டோம்.
ம். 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 ம்
அந்த நரி வந்து
ம்.
அது காக்கா வந்து கீழே போட்டு வர புச்சின்னு போய் சாப்பிட்டுச்சான்.
ம் ம் நரி சாப்பிட்டுச்சா?
ஆமாம்.
வடையை எடுத்து நரி சாப்பிட்டுச்சு போயிடுச்சா? காக்கா என்ன பண்ணுச்சான்?
அது காக்கா வந்து வர கீழே போட்டு வந்து புச்சின்னு போயிட்டான்.
ஆ ஆ
வர காக்கா வந்து ஆ
ஆ அவ்வளோதானா? ஆ அவ்வளோதானா கதை?
ஆ கதையெல்லாம்.
Okay, thank.
Sabari, உங்கள் மழலை பேச்சில் அருமையாக ஒரு கதை சொல்லியிருக்கீங்களே, உங்களுக்கு வண்ணத்து பூச்சி குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். பபிதா, இப்போ அடுத்து யார் பபிதா கதை சொல்ல போகிறா?
தெரியாதே.
ஆனால் எனக்கு தெரியுமே. இப்போ யாருன்னா நம்ம யாழிசை பாப்பா தான். வாங்க போய் கதை கூட போய் தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாமே.
My name is Yazhisai. நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ஆயா.
செகண்டா தேர்டா?
தேர்ட்
தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்கல்ல? ஓகே, சொல்லுங்கள். நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ஆயா வடை சுட்டுருந்தாங்களாம்.
ம்
அந்த ஆயா சுட்டுட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டாங்களாம்.
ம்
போயிட்டு காக்கா வந்து சாப்பிட்டுச்சான். சாப்பிடும் போது அந்த ஆயா வந்து பார்த்தாங்களாம், வடைலாம் காணாமல் போயிடுச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு சொன்னாங்களாம். அடுத்தது திருப்பியும்
ம்
அவ்வளோதான்.
என்ன பண்ணாங்க பாட்டி? வடை காணா போச்சின்னு வருத்தப்பட்டாங்களா? அப்புறம் என்ன பண்ணாங்க? அந்த வடையெல்லாம் எங்கே போச்சு?
காக்கா எடுத்துட்டு போயிடுச்சு.
காக்கா எடுத்துகிட்டு போச்சா? எத்தனை வடை காக்கா எடுத்துகிட்டு போச்சு?
பத்து வடை.
பத்து வடை ஒரு காக்கா எடுத்துகிட்டு போச்சா? காக்கா என்ன பண்ணுச்சு எடுத்துகிட்டு போய்?
சாப்பிட்டுச்சு.
பத்து வடையும் காக்காவே சாப்பிட்டுச்சா?
எல்லா காக்காவும் சாப்பிட்டுச்சு.
எல்லா காக்காவும் சேர்ந்து சாப்பிட்டுச்சுங்களா? ஓகே, அப்புறம்?
அவ்வளோ.
மலரின் மென்மையும் மதியின் புழுமையும் கொண்டது பெண்மை என தவறாக மதிப்பீடு செய்து விடாதீர்கள் என கர்ஜனையாய் சொல்ல வருகிறாள் கொற்றவி. யார் அந்த கொற்றவி? அறிந்து கொள்ள படியுங்கள் உங்கள் வண்ணத்து பூச்சிகள் மின்னிதழில்.
கதிரனா, நானும் காக்காவும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன், எதனால் அப்படி சொல்கிற?
ஏனா எனக்கும் வடை பிடிக்கும், காக்காவுக்கும் வடை பிடிக்குது.
சரி சரி போமா, உனக்கு வர வாங்கி கொடுக்குறேன். இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே வருவோம். யாழிசை பாப்பா, நீங்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு வண்ணத்து பூச்சி குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இப்போ அடுத்து யார் பபிதா கதை சொல்ல ரெடியாக இருக்கா?
வேற யாரு, நம்ம சத்யா தான் கதை சொல்ல போறாங்க. கேட்கலாமாண்ணா?
My name is Sathya. A A session. ஒரு ஊரில் ஒரு எ- எலி இருந்துச்சான்.
ம்
எலியும் சிங்கமும் இருந்துச்சு. ஆ அதுக்கப்புறம் எலி வந்து விளையாட கூட்டுச்சான். அதுக்கப்புறம் எலி வ சிங்கம் வந்து வேணான்ச்சான். எலி வந்து போச்சான். சிங்கம் தூங்கி நின்றுதான். சிங் எலி வந்து அது மேலே ஏறி ஏறி குதிச்சு நின்றுதான். அதுக்கப்புறம் எலி வ சிங்கம் வந்து ஆண் கத்துச்சான். அதுக்கப்புறம் பயந்து ஓடிட்டான்.
சூப்பர் சத்யா. எலிக்கு எவ்வளவு தைரியம் பாரு, சிங்கம் மேலேயே விளையாடுது. ஆனா சிங்கம் ஒரு சவுண்ட் போட்டதும் துண்டாக்கான துணியை காணும்னு ஓடி ஓடிடுச்சே.
What a pretty, what a pretty.
என்னன்னே இங்கிலீஷ் எல்லாம் பேசுற, கலக்கிறப்போ.
எனக்கு புகழ்ச்சி எல்லாம் பிடிக்காது. சரி சரி, இப்போ அடுத்து யாரு கதை சொல்ல போறா தெரியுமா? நம்ம சைதன்யா பாப்பா தான். அவங்க என்ன கதை சொல்றான்னு பாப்போமா?
My name is Chaitanya. Uh, my st- I am studying in second, third standard A section. நான் இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு சிங்கம் இருந்துச்சு. அந்த சிங்கம் முய- முயல் சிங்கம் வீட்டாண்ட வந்தா, அடுத்தது சிங்கம் வெளியே வா, நம்ம விளாடலாம், கொஞ்ச நேரம் சுற்றிட்டு வரலான்னு சொல்லிச்சான். நான் வரல, நான் வந்தால் காட்டு விலங்குகளை நான் சாப்பிட்ருவேன், அதனால நான் வரமாட்டேன்னு சொன்னேன். என்னை பார்த்து எல்லாருமே பயந்து ஓடுவாங்கன்னு சொல்லுவேன். அதை பார்த்து கவலைப்படாத, நீ நல்லவன் ஆயிட்டேன்னு நான் நான் சொல்கிறேன் மு சொல்லு முயல். அடுத்தது வந்து எ- அவங்க சுத்த போகும்போது கரடி பயந்து போகும்போது முயல் சொல்கிறது கேட்காத போயிடுமா. முயல் சொல்கிறது மட்டும் எப்படி கேட்குதுன்னு கரடி நினைக்குமா. அடுத்தது மான்கள் எல்லாம் சுத்தும் போது மான்கள் கிட்ட சொன்னாலும் அது கேட்காதான். அதுக்கடுத்தது எல்லார்கிட்டயும் சொன்னால் அது கேட்கவே கேட்காதான். ஏன் உன்னை பார்த்து பயப்படுறாங்க எல்லாருமேன்னு கேட்கும் முயல் சிங்கம் கிட்ட. சிங்கம் சொல்லும், ஏன்னா நான் ரொம்ப பயங்கரமாக இருப்பேன், அதனால என் என் நான் சொல்கிறது யாருமே கேட்க மாட்டாங்க, நீ சொல்கிறதும் கேட்க மாட்டாங்க அனி எல்லாருமே நினச்சின்னு இருப்பாங்க, ஏன் உன் சொல்கிற பேச்சு மட்டும் கேட்குறான்ட்டு. எல்லாருமே வந்து அடுத்த சிங்கம் கூட பேச ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிக்கும் போது எல்லாரும் சொல்லும், நான் நல்லவன் ஆயிட்டேன், இதுக்கு மேலே நான் எதுவும் செய்ய மாட்டேன், உங்களை அவ்வளோ நாள் செய்யறதுல மன்னிச்சிடுங்க, என்னை நான் இனிமேட்டு அந்த தப்புகள் செய்ய மாட்டேன், thank you.
தோ பாருடா, சிங்கம் விளையாட கூப்பிடுது இங்க. ஆனா யாரும் போகல. என்ன ஒரு தைரியம் இருந்தாலும் சிங்கம் பவ்யமா பேசுது. அழகழகா சொல்றீங்களே. எங்க வண்ணத்து பூச்சிக்குழு சார்பாக பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
இப்போ அடுத்து யார் கதை சொல்ல போறாங்க தெரியுமா? ஆ, நம்ம சந்திரேஷ் தான். வாங்க, அவங்க என்ன கதை சொல்றான்னு போய் கேட்போமா?
My name is Chandresh. I'm studying second standard A se- sec- third standard A section. நான் இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு கடல் இருந்தான். அதில் நிறையா மக்கள் இருந்தாங்களா. அதில் ஒரு அஞ்சு பேர் குளிக்க போனாங்களாம். அதில் தூரமாக ஒருத்தவன் குளிக்க போகும்போது ஒரு போர்டு இருந்தா தூரமாக போகாதுன்னு. அதையும் தாண்டி அந்த அந்த போனானா. அப்புறம் அவன் த அவன் த தவிச்சின்னு இருந்தான், காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. அப்போ ஒருத்தன் அப்போ ஒருத்தன் அதில் ஃப்ரெண்டு வந்து அங்கே பாருங்க நம்மள ஒருத்தன் நண்பர் அங்கே போய் தவிச்சின்னு இருக்கான்னு சொல்லி எல்லா நண்பர்களையும் கூப்பிட்டு அவனை காப்பாற்றிட்டாங்களாம்.
ம் அவ்வளோதானா?
சூப்பர் சந்திரேஷ், உங்க கதைக்கும் ஒரு பழமொழி சொல்கிறேன். ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன். நண்பனுக்கு மட்டுமல்ல, ஆபத்துல யாரா இருந்தாலும் உதவி செய்யணும். புரியுதா அண்ணா?
எனக்கு புரிஞ்சிச்சு பபி. உங்களுக்கும் வனத்து பூச்சி குழு சார்பாக வாழ்த்துக்கள்.
இப்ப யார் சொல்ல போறாங்கன்னா யாமினி சொல்ல போறாங்க. வாங்க கேட்கலாமா?
My name is Yamini. I'm studying in third standard B section. நான் இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு முயலும் ஆமையும் இருந்தது. அந்த முயல் வந்து ஆமை கிட்ட நம்ம ரெண்டு பேரும் ஓட்ட பந்தயம் வச்சுக்கலாம்னு சொல்லுச்சு. வேணாம் வேணான்னு ஆமை சொல்லுச்சு. முயல் வா வான்னு சொல்லுச்சு. அந்த ஆமையும் சரின்னு சொல்லுச்சு. முயல் வேகமாக ஓடி இருந்தது. அந்த ஆமை வந்து ஸ்லோவாக இருந்தது. அப்புறம் முயல் வந்து இந்த ஆமை வந்தோடனே நம்ம ஓடிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயே தூங்கிடுச்சு. அப்புறம் ஆமை வந்து அந்த முயல் கிட்ட வந்துடுச்சு. அப்போ ஆமை குட் சைலண்ட்டாக போயிட்டு அது ஜெயிச்சிச்சு ஓட்டம் பண்ணுறதுல.
அப்புறம் திருப்பி முயல் என்ன பண்ணுச்சு?
முயல் வந்து வ- வருத்தப்பட்டது. ஐயோ நம்ம ஜெயிச்சிட்டோன்னு வருத்தப்பட்டது.
முயல் ஜெயிச்சிட்டோன்னு வருத்தப்பட்டது.
முயல் முயல் தோத்துட்டோன்னு வருத்தப்பட்டது.
யாமினி பாப்பா, முயலையும் ஆமையும் வச்சு சூப்பராக கதை சொல்லியிருக்கீங்களே. இதுக்கு எனக்கு ஒரு பழமொழி தெரியும். அது என்ன தெரியுமா? பொறுத்தார் பூமி ஆழ்வார். இந்த பழமொழியை வச்சு சூப்பராக கதை சொல்லியிருக்கீங்களே. உங்களுக்கும் எங்கள் வனத்து பூச்சி குழு சார்பாக வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப யார் கதை சொல்ல போறான்னா?
நம்ம கதை கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
ஏ வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் தமிழேசன், மூணாவது படிக்கிறேன். நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஊரில் காக்கா வந்துச்சான். அப்போ அதுக்கு தண்ணி வேணும், சுற்றி சுற்றி வந்துச்சான். அப்புறம் ஒரு கொலை இருந்துச்சான். அந்த கொலையில நான் தண்ணி இருந்துச்சான், குடிச்சிடான். அப்போ யா அப்போ யாரா காக்காவை தண்ணியில் தள்ளி விட்டுட்டாங்களாம். அப்போ புதாவை புதா இலை பிச்சிட்டு தண்ணியில் போட்டுச்சான். அப்போ அந்த காக்கால அந்த இலை மேலே ஏறி போய் த போயிடுச்சான். அப்போ
அப்போ ஒரு கொலைக்காரன் வந்தானா. அப்போ ஒரு புறாவை வில்லிருந்து அடிக்க அடிக்க பார்த்தானா.
ம் ம் ம்
அப்போ அது பண்டு போயிடுச்சான்.
ம்
அப்புறம் எறும்ப காலில் கடிச்சிச்சான்.
ம் ம்
அப்புறம் கத்திட்டானா. அவதான்.
ம் அவ்வளோதானா?
அருமை தமிழ்நேசன், எக்ஸலண்ட். ரொம்ப அழகா சொன்னீங்க. உங்க மழலை மொழியால செம்மையா சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய கதை சொல்லுங்க தமிழ்நேசன். சூப்பர். இந்த நிகழ்ச்சியோட கடைசி கதை சொல்லி யாருன்னா
நம்ம சிவானி பாப்பா தான். அவங்க என்ன கதை சொல்றாங்க கேட்போமா? வாங்க போலாம்.
ம்
My name is Shivani. I am third standard.
ம்
நான் ஒரு கதை சொல்ல போகிறேன்.
ஆ
ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்துச்சா.
ஆ
அதுக்கு ரொம்ப தண்ணி தாக்கம் இருந்துச்சா.
ஆ ஆ
அதனால் ஒரு வீட்டாண்ட பானை இருந்துச்சான்.
ம்
அதுக்கு எட்டலன்னு அப்போ ஒரு ஓரத்தில் மரத்தடியில் கல் நிறைய கந்துச்சான்.
ம் ம் ம்
அதை எடுத்துன்னு போய் வாயால் ஒன்று ஒன்றா போட்டுச்சான்.
ம் ம்
அப்போ தண்ணி நிறைய நம்பி இருந்துச்சான்.
ம்.
குடிச்சிட்டு சந்தோஷமாக போயிடுச்சான்.
காக்கா கல்லை போட்டு தாகத்திற்கு தண்ணி குடிச்சிச்சான். சூப்பரா கதை சொல்லியிருக்கீங்களே, இதுக்கு ஒரு பழமொழியே இருக்கு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. டோரா பாடின பாட்டே எனக்கு தெரியும். அது என்னன்னா, முயற்சி திருவினையாகும், முயன்றால் சாதிக்க முடியும். இதுதான்.
சிவானி பாப்பா சூப்பரா கதை சொல்லியிருக்கீங்களே, உங்களுக்கு வனத்து பூச்சி குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். பபிதா உனக்கும் வாழ்த்துக்கள், உன்னை டோராவுக்கும் வாழ்த்துக்கள்.
சரி அண்ணா, நன்றி. நம்ம வந்து இப்ப வந்து நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னைக்கு கதை சொல்லிகள் எல்லாம் அருமையா சொன்னீங்க. இதே மாதிரி நிறைய கதை சொல்லுங்க. அதுக்கு எங்க வண்ணத்துப்பூச்சி குழு சார்பாக பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். உங்களிடமிருந்து விடைபெறுவது கதிரவன் மற்றும் பவிதாலினி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கூடவே பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. Tata, bye bye, see you.
Tata, bye bye, see you.
புத்தியில் ஏறும்படி பக்கங்கள் தொட்டு படி, பயன் பெறும்படி பட்டி தீட்டி படி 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 படியாய் படி படி பாலியாக படி.